வணக்கம் அன்பு இதயங்களே, நம்மை இணைப்பது வாழ்வும் வளமும். இந்த அரிய நிகழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வருவது கிள்ளானிலே 38 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் மணியியல் ஜோதிடக்கலை இரண்டிலும் சிறப்பாக செயல்படும் அபூர்வாஸ் நிறுவனம். அதனை சீரிய முறையில் வழி நடத்துபவர் முனைவர் கோ பரமசிவம். விரிவான தகவல்களை உள்ளத்தின் உள்ளே தேக்கி வைத்திருக்கின்றார். முதலில் முகமன் கூறுங்கள் டாக்டர்.
ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியின்படி உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வாருங்கள், நம்ம நிகழ்ச்சியோடு கலந்திருப்போம்.
சரி, வைரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் அந்த தங்கத்தின் விலையை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே இருப்பதால் அதற்கு ஒரு மாற்று வழியாக அடுத்த கட்டமாக வெள்ளியும் நாம பயன்படுத்தலாம் என்று சொல்லி மனம் குளிர வைத்தீர்கள். அது பற்றி நீங்கள் விரிவாக பேசிக் கொண்டிருந்தீர்கள். அப்போது அந்த வெள்ளியிலே இணைப்பதற்கு இந்த மணிகள், மணி நவரத்னங்கள் இருக்கின்றன. அந்த நவரத்னங்கள் வந்து அளவு இருக்குது. கேரட் அங்க வந்துச்சு இல்லைங்களா?
ஆமா,
இப்ப அந்த கேரட்ல தான் இப்ப வந்து சிக்கல். அது ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருங்களேன்.
கேரட் அப்படின்றதுங்க ஒரு 200 மில்லி கிராம் சேர்ந்தது ஒரு கேரட்டுங்க. 5 கேரட் எடை கொண்டது ஒரு கிராமுக்கு வருங்க. தங்கம்லாம் கிராம்ல தானே வாங்குறோம், அதனால எடை தாங்க. 200 மில்லி கிராம் ஒரு கேரட்டுங்க. 5 கேரட் சேர்ந்தது ஒரு கிராமுங்க. ஒரு சவரன் நீங்க நகை வாங்குறீங்களா, ஒரு பவுன் சொல்றோம் இல்லையா, எத்தனை பவுன் போடுறீங்க? ஒரு பவுன் 5 பவுன் போடுறோம். ஒரு பவுன்ல இருந்து 7.9 கிராம் இருக்குங்க.
அது 8 ஆக்கிரும்.
8 கிராம்னு வச்சுங்களேன், 8 கிராம்னு வச்சு ஏறக்குறைய, ஆனா துல்லியமாக கணக்கு பண்ணீங்கன்னா 7.9 கிராம்.
7.9.
இதுதாங்க ஒரு பவுன், ஒரு சவரனோட எடை. ஆனா அந்த கற்கள் வாங்கக்கூடிய வேலையில ஒரு கேரட். நீங்க எல்லா கடைக்கும் பொதுவா கடைகளில் பாத்தீங்கன்னா கற்கள் மேல விலை போட்டிருப்பாங்க. ஒரு 8 அப்படின்னு போட்டு 1200 போட்டிருப்பாங்க. கல்லோட வெயிட் வந்து 5 கேரட் இருக்குங்க. ஆனா 1200 வெள்ளி போட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன். கல்லோட விலை வந்து ஒட்டுமொத்தமா 1200 வெள்ளி இல்லைங்க, ஒரு கேரட்டுக்கு 1200 வெள்ளிங்க.
ஒரு கேரட்.
5 கேரட் இடம் இருந்துச்சுன்னா அது 5ஆல பெருக்கிக்குங்க. அப்படின்னா அந்த கல்லோட விலை 6000 ரிங்கிட் அப்படிங்க. அப்படின்னா ரத்தனம் வாங்கக்கூடிய கடையில நீங்க வந்து பார்த்த உடனே ஓ அங்க 50 வெள்ளி போட்டிருக்காங்க, இந்த கல்லே 50 வெள்ளி அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அது 50 கேரட் இருக்கும். இந்த மாதிரி சாதாரணமா பெரிய இந்த மாதிரி முழு தொப்பைஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 45 வெள்ளி போட்டிருக்காங்க. அது 40 கேரட் இருக்குன்னாக்கா 45 ரிங்கிட்ட 40 கேரட்னால பெருக்கிக்க வேண்டியதுதான். அப்படிதான் அந்த ரத்தின பரிவர்த்தனை அப்படின்றது நடக்கும். இது ஒரு விஷயங்க. ரெண்டாவது, நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் நிறைய வகை வகையான ரத்தினங்கள். இது ரத்தினம்ன்றது சொல்றதை விட உபரத்தினம், சப்ளிமெண்ட், அதாவது செமி பிரஷஸ் ஸ்டோன். பிரஷஸ் அப்படின்றது நவமணிகள், வைரம், வைடூரியம், மரகதம், நீலம், முத்து, கோமேதகம், புஷ்பராகம், இந்த மாதிரி சொல்றதெல்லாம் ப்ரெஷஸ் ஸ்டோன்ஸ். அதாவது ப்ரெஷஸ்னா ரொம்ப அதிகமா விலையுடையது, எப்போதும் அதிகமா உபயோகப்படுத்தக்கூடியது.
9 மணிகள்.
9 மணிகள். இதெல்லாம் வந்து செமி ப்ரெஷஸ் ஸ்டோன்ஸ், உபரத்தினங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அடுத்த கட்டம்.
உபரத்தனங்கள்லாம் எப்படி வந்துச்சுன்னா, இப்ப கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல் இருக்குதுங்க, குருவுடைய கல். இதில் எல்லாருனாலையும் இந்த ரத்தனத்தை வாங்க முடியாதுங்க. நல்ல ரத்தனம் நீங்க பாக்குறீங்க, ஒரு 5 கேரட் இடையில பாக்குறீங்கன்னா ஒரு கேரட் 2000 ரிங்கிட் கூட போகும் பாருங்க. அப்படியே நேச்சுரலா பூமியிலேருந்து விளையக்கூடியது. நீங்க அப்படியே கொஞ்சம் வலிமையா இருந்தா கூட வெயில்ல வைத்த உடனே அது வந்து நிறம் அப்படியே மாறி மஞ்சள் நிறமா மாறிடும். இயற்கையோட அதிசயத்தை பாருங்க. உண்மையான சுத்தமான மஞ்சள் கனக புஷ்பராகம் வாங்குறோம், அது பார்க்கறதுக்கு ரொம்ப வெளுமையா இருக்கும். நீங்க வெயில்ல வச்சீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துல அந்த கல் வந்து தக தகன்னு அப்படியே தங்கம் மாதிரி ஜொலிக்கக்கூடியதாயிரும். அப்படியே அந்த நிறம் வந்து ஏறிடும் பாருங்க. அப்புறம் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய காலத்துல அது வந்து நிறம் குறையும், வெயில வச்சோம்னா கூடிரும். இது இயற்கையான கனக புஷ்பராகத்தில் இருக்கக்கூடியது. எல்லாருனாலும் இப்படி வாங்க முடியாது தங்களை.
ஆமா.
இப்ப நம்மளேயே வந்து லட்சங்களை சம்பாதிக்கிறவங்களும் இருப்பாங்க, ஓரிரு ஆயிரங்களை சம்பாதிக்கிறவங்களும் இருப்பாங்க, அதுவும் இல்லாம இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்போ அந்த கனக புஷ்பராகத்துக்கு வந்து மாற்று கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சௌகாந்தி கல்லுன்னு சொல்லக்கூடிய எமித்திஸ். இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ரத்தினம், ரொம்ப காந்தி, ரொம்ப அழகு கூடியது. அதே போல இந்த சிட்ரின் தோப்பாஸ் கற்கள், தோப்பாஸ் கற்கள் வந்து புஷ்பராகம்னு சொல்லுது. கனக புஷ்பராகம்னா எல்லோ சஃபயர், சஃபயர் வகையை சார்ந்தது. அதனுடைய கடினத்தன்மை கூடுதலா இருக்கும். தோப்பாஸ் கற்கள் இந்த புஷ்பராக வகையை சேர்ந்தது, அது மஞ்சள் நிறமா இருக்கும். பார்க்கறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரியா தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இது உபரத்னம். அதே போல வைரம் அணிய முடியாத ஒரு ஜிர்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய வகை கற்கள் இருக்கும். மரகதம் அணிய முடியாதவருக்கு இந்த எக்கோமரின் அப்படின்னு சொல்லக்கூடிய கற்கள் இருக்கும். அது லைட் நீல நிறத்துல கூட இருக்கும். அல்லது ப்ளூ சஃபயர் நீல கற்கள் அணிய முடியாதவர்கள் ப்ளூ தோபஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கற்கள் அணியதா இருக்கும். சில பேருக்கு வந்து இல்லைங்க எனக்கு ஓப்பல் கற்கள் ரொம்ப பிடிக்குங்க, ஆஸ்திரேலியாவில் உள்ள ஓப்பல் தான் பிடிக்கும்னா ஓப்பல் கற்கள் அது தெரியுங்களா? ஓப்பல் கற்கள் எப்போதும் தண்ணியில தான் போட்டு எடுப்போம். தண்ணியில இருந்தாதான் அது தெரிக்காம இருக்கும், அது குளிர்ச்சியாவே இருக்கும். அது மாதிரி ஓப்பல் கற்களா இப்படி இருக்கணும். டர்காய்ஸ் கற்களா இந்த மாதிரி இருக்கும். நீங்க கேட்ஸாய்க்கு பதிலாக வந்து மூன் ஸ்டோன் அப்படின்னு, மூன் ஸ்டோன்ல ரொம்ப விலை குறைவான கல்லுங்க. குளிர்ச்சியை மனிதனுக்கு தரக்கூடியது. பிறந்த குழந்தைகளுக்கு 5 வயசு வரைக்கும் அவங்களுக்கு இந்த பாலாரிஷ்ட தோஷத்துக்கு வந்து மிக சிறந்தது ஏற்புடையது. வெள்ளியில கட்டி போடலாம் அல்லது தங்கத்துல கட்டி போடலாம். சும்மா கொஞ்சம் அரை கிராம்ல கூட கட்டலாங்க. மூன் ஸ்டோன் மட்டும்தான் வந்து நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல குழந்தைகளுக்கு அதை அணிவிக்கலாம் அப்படின்னு சொல்லுதுங்க. என்னதுக்கு இந்த மாலை சுத்தி பிறக்குது இல்லையா, கொடி சுத்தி பிறக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, மாமனுக்கு தாய் மாமனுக்கு தோஷம்னு சொல்றாங்க இல்லையா, அல்லது குழந்தை பிறந்த காலகட்டத்துல பாலாரிஷ்ட தோஷம் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் வந்து சந்திரகாந்த கல் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன் ஸ்டோன் அணிவிக்கலாம்னு சொல்லுது. அந்த நம்ம ஜாதகத்துல வந்து புருஷ சூக்தம் சொல்ற வேலையில ஒரு சந்திரமா மனுஷோ ஜாதகச சந்திரன் எப்படி வளர்ந்து தேய்கிறதோ அந்த மாதிரி இந்த ரத்தனத்துக்கும் மற்ற விஷயங்களுக்கும் ஒரு மனிதனுக்கும் மனுஷ மனதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதனால சந்திரகாந்த கல் அணியலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது குழந்தைகளுக்கு வாலாரிஷ்ட தோஷங்கள் இதெல்லாம் ரொம்ப விலை குறைவான கல். அதெல்லாம் வந்து நீங்க வெள்ளியில கூட கட்டலாம் அல்லது தங்கத்துல கட்டலாம். அது ரொம்ப எடையெல்லாம் தேவைப்படாதுங்க. பிறந்த குழந்தைகளுக்கு யாருக்காவது நீங்க வந்து குழந்தை பிறந்துருச்சு, நான் போய் குழந்தைய பார்க்கணும், என்ன வாங்கிட்டு போறது தெரியலையா, ஒரு சின்ன சந்திரகாந்த கல் ஒரு சின்ன லாக்கெட்டா நீங்க வந்து சில இடத்துல ரெடிமேடா கூட நீங்க பார்க்கலாம். அந்த மாதிரி வாங்கி கொண்டு அது கொடுங்க, ரொம்ப சிறந்ததுங்க.
இந்த இனிப்பான செய்திங்க அது. ஏன்னா குழந்தைகள் வந்து வாரிசுகள், அவங்க வந்து நல்லா வளரணும் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். அப்ப அந்த தகவல் கேட்டு இப்ப நீங்க கடைசியில சொன்னீங்கல்ல, பிறந்து பார்க்க போறீங்க, அந்த குழந்தைக்கு எதாவது நீங்க செய்யணும்னு சொன்னா அந்த சந்திரகாந்த கல் வந்து ரொம்ப பேருதவியாக இருக்கும்.
ஆமா ஆமாங்க, தங்கத்துல நீங்க கட்டினீங்கன்னா அது வந்து 1 கிராம்ல இல்ல அரை கிராம்ல கூட கட்டலாங்க.
அது தொட்டு கொஞ்சம்.
அதாவது நீங்க வந்து கொஞ்சம் வசதி உள்ள ஆளா இருந்தா 1 கிராம்ல இல்ல அரை கிராம்ல கட்டி அது ஒரு சந்திரகாந்த கல்லை வாங்கிட்டு போயிடலாம். சந்திரகாந்த கல்லுலாம் ரொம்ப விலை கிடையாதுங்க. 50 வெள்ளி, 60 வெள்ளி, 100 வெள்ளி அந்த மாதிரி தாங்க இருக்கும். அது ரொம்ப ரொம்ப அதுலயே இந்த ரெயின்போ மூன் ஸ்டோன்னு ஒன்று இருக்குங்க, ரெயின்போ கலர், அது வானவில்லினுடைய நிறத்தை அப்படியே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். அது கொஞ்சம் விலையா இருக்கும். அது ஒரு 200-300 ரிங்கிட்டா தான் இருக்கும். அது ரொம்ப பெருசா விலையெல்லாம் இருக்காது. ஆனா அது தங்கத்துல கட்டலாம், அல்ல வெள்ளியில கட்டலாங்க. வெளியில நீங்க கட்டினீங்கன்னா அந்த கல்லு எல்லாம் சேவி கோழி எல்லாம் சேர்த்த உங்களுக்கு ஒரு 300 ரிங்கிட் 400 ரிங்கிட்டுக்குள்ளதாங்க வரும். ஒரு வாரிசு, ஒரு உயிர், புது உயிரை நீங்க பார்க்க போறீங்க, புது வரவை பார்க்க போறீங்க. நீங்க மாமாவா இருக்கலாம், தாத்தாவா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு இருக்கலாம். உங்க ஞாபகம் அந்த குழந்தைக்கு எப்போதும் இருக்கும். நீங்க அந்த மாதிரி கொண்டு வாங்கி கொண்டு கொடுக்கணும். இந்த ரத்தனம் அவங்களுக்கு சிறப்பா இருக்கும். அல்லது ஒரு குழந்தை வீட்டுல வந்து பூப்படைந்திருக்காங்க, பெண் குழந்தைகள் வந்து கொஞ்சம் பூப்படைந்திருக்கிறாங்க.
ம்.
நம்ம சொல்றோம் இல்லையா, பெண்ணு வந்து வயதுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாரும் தங்கம் தான் வாங்கி போடுவாங்க பாருங்க, பெருசா தங்கம் தான் வாங்கி போடுவாங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னால நான் ஒரு அம்மாவை சந்திச்சேன். அந்த பாட்டின்னு வச்சுக்கோங்க. அந்த பாட்டி வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு வந்த பொழுது 6 எமிட்டிஸ் கல் வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
எமிட்டிஸ் கல் 6 ஒரு பெட்டியில் அப்படியே ஒரு பாக்ஸில் அப்படியே 6 ஒரே மாதிரியா அளவுல உள்ளது 6 கொண்டு வந்தாங்க. அவங்கள என்ன கேட்டேன், ஏன் 6 வச்சிருக்கீங்க? 2 தோடுக்கு 2 தோடு செஞ்சிட வேண்டியதான், பாக்கி 4 கல் இருக்கும்.
ம்.
அந்த 4 கல்ல 3 கல்லை வச்சு ஒரு பிரேஸ்லெட் செஞ்சுக்க வேண்டியதான் உங்களுக்கு காசு இருக்கிறப்ப. அப்புறம் ஒரு கல் மோதிரம் செஞ்சு போட்டுக்க வேண்டியது, ஒரு செட் ஆகி போச்சு.
ஆமா.
ஆமா, அவங்கள கேட்டேன், இந்த 6 கல்லு எவ்வளவுமா வாங்குனீங்க அப்படின்னு கேட்டேன். இந்த 6 கல்லு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டின்னு சொன்னாங்க. நல்லா ரொம்ப பளபளப்பா இருந்துச்சு, ரொம்ப துடிதுடிப்பா இருந்துச்சு. நேச்சுரல் எமித்திஸ், அவங்களுக்கு எமித்திஸ் பத்தி நல்லா தெரியுது, சௌகாந்தி கல்லுன்னு.
ம்.
நான் 6 கல்லு வந்துங்க 400 வெள்ளி வாங்கினேன்.
ம்.
6 கல்லு 400 வெள்ளி தான் வாங்கினேன்.
இது இப்போ
நான் சொல்றது ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னால. அவங்க வாங்கிங்க. அந்த பெண்ணு இப்போ பெரிய பெண்ணாகி திருமணம் பண்ணி போகக்கூடிய வேலையில இது எங்க பாட்டி கொடுத்தது அப்படின்னு எல்லாம் செஞ்சு கல்யாணத்துக்கு நகையா போட்டு வச்சுருவாங்க.
பார்த்தீங்களா?
ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பாருங்க. அவங்களுக்கு அந்த மைண்ட் செட் இருந்திருக்கு பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. குரு என்று சொல்லக்கூடிய மங்களமான பிரகஸ்பதி கிரகம் எந்த இடத்துல இருந்தாலும் தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு கண்டிப்பா பலனை செய்யக்கூடியவர். குரு பார்த்தால் கல்யாணம், குரு பார்த்தா குழந்தை பாக்கியம், குரு பார்த்தா வேலை உத்தியோகம் உயர்வு, குரு பார்த்தால் நல்ல வாழ்க்கை நல்ல குடும்பம் அப்படின்னா குருன்ற கிரகம் கெடுதலை பண்ணாத ஒரு கிரகம். அது எதிர்மறையான இடங்கள்ல இருக்கக்கூடிய காலத்துல கூட கஷ்டமான காலகட்டத்துல கையை தூக்கி விடக்கூடியவர் குரு பகவான் அப்படின்னு சொல்லுது. அந்த குருவுக்கு உகந்த கல்லு தான் இந்த புஷ்பராக வகையை சேர்ந்த எமித்திஸ் கற்கள், சௌகாந்தி கற்களும் இந்த சிற்றின் என்று சொல்லக்கூடிய கல்லும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து இதை மறந்துட்டா கூட இந்த சிற்றின் பிரேஸ்லெட்டை திரும்பவும் வீட்டுக்கு போயிட்டு இது போடாம வரதே கிடையாது. மனசுல ஒரு சாந்தி சமாதானத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடியது இந்த கல். இது வந்து இந்த புஷ்பராக வகையை சேர்ந்தது தானே. அதனால இது எல்லாரும் அணி பெண் பிள்ளைகளுக்குலாம் அந்த மாதிரி அந்த ஒரு செட்டாவே நீங்க வாங்கி கொடுத்துடலாம் பாருங்க. எக்கமரின் வாங்கி கொடுக்கலாம், தொக்கோய்ஸ் கல் வாங்கி கொடுக்கலாம், எல்லோ தோப்பைஸ் வாங்கி கொடுக்கலாம். இந்த பாருங்க எமித்திஸ் கற்கள்ல இருக்கு, பெரிடோட் கற்கள் இருக்கு, இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாங்க. அதெல்லாம் ஒன்றும் நல்லது. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியம் நம்மோடு இருக்கும்ல.
இப்ப வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அவங்க தெரிஞ்சு வருவாங்கன்னு சொல்லுவாங்க, ஓரளவுக்கு தெரியும், ஆனா முழுமையா தெரியாம வராங்க. அவங்களுக்கு முழுமையாக விளக்கி, உங்ககிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா அந்த வரக்கூடிய வாடிக்கையாளர்களை மனம் கவர மாதிரி அவங்களுக்கு நிறைவா இருக்கிற மாதிரி விளக்கம் சொல்லி அவங்க தேர்வு பண்ணுவதற்கு பயிற்சி கொடுத்துருக்கீங்களா?
எல்லா பணியாளருக்கும் கொடுத்துருக்கோம். ஆனா இந்த எங்க தொட்டாலும் இதனுடைய பாரம்பரியம் அப்படிதான் இருக்கும். நீங்க பாருங்க, கோகினூர் வைரம் இருக்கு இல்லையா, மும்தாஜுக்கும் ஷாஜஹானுக்கும் திருமணத்துக்குங்க முன்னால மும்தாஜ் அவர் பார்க்க போயிருக்காரு. அவர் மும்தாஜை கல்யாணம் பண்ணனாக்கா அந்த காலத்துல வந்து மும்தாஜ் வந்து ஒரு கற்கண்டுங்க, கற்கண்டை வந்து வைரம் மாதிரியே பட்டை தீட்டி அப்படியே கொண்டாந்து வச்சிருக்காங்க. அவர் அப்படியே மயங்கி போனார். அவருக்கு வைரங்கள்னா ரொம்ப பிடிக்கும் பாருங்க. வைரத்துக்கு எங்கெல்லாம் பாருங்க மதிப்பு இருந்திருக்கு பாருங்க. அந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் வைரம், ரஞ்சித் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜாவுக்கு அந்த வைரத்தின் மேல அப்படியே பெரிய ஒரு மோகங்க. இல்லாமலா பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இன்னமும் அந்த வைரத்தை வச்சுக்கிட்டு நான் கொடுக்கல, கொடுத்தா எங்க சாம்ராஜ்யத்துக்கு சரியா இருக்காது, ஏதாவது நடந்துரும் அப்படின்னு பயப்படுறாங்க. பயம் இல்லைன்னா நேரம் கொடுத்துருப்பாங்க தானே, கோஹினூர் வைரத்தை கொடுத்துருப்பாங்களே. வாஷிங்டன் டிசில நீங்க போய் பாருங்க, கோப்ளூ டைமண்ட் அப்படின்னு சொல்றது புல்லட் ப்ரூஃப், ஒரு கண்ணாடி பேழை, துப்பாக்கி தொலைக்காத ஒரு பேழை உள்ளுக்கு அந்த ஹோப் ப்ளூ டைமண்ட் வச்சிருக்காங்க. ஏன் தெரியுங்களா? இது வரலாறுல அப்படியே புத்தகத்துல படிச்சதுதான். அந்த வைரம் யாருக்கிட்ட இருக்கிறதோ அவங்களுக்கு வந்து எதிர்மறையான சூழலை கண்டிப்பா கொடுத்துட்டு வந்தாங்க. ஏன்னா அந்த வைரத்துல ஏதோ இருக்குது. வெள்ளைக்காரங்க பார்த்தான், இது ரொம்ப விலை மதிப்பு உள்ள வைரம், ஆனா வச்சிருந்தா ரொம்ப பிரச்சனையா இருக்கு. உடனே ஒரு புல்லட் ப்ரூஃப் கண்ணாடி பேழை செஞ்சு வச்சிருவோம், அது நம்மகிட்டே அது இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு.
இப்படி வைரத்துக்கு எல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. பொற்கை துறைமுகத்துல அப்படியே மூட்டை மூட்டையாக பரிவர்த்தனை நடந்திருக்கு. நம்மளுடைய பொருளாதாரம் அப்படியே கொடிகட்டி பறந்ததற்கு ரத்தனங்கள் ஒரு காரணமாக இருந்திருக்குது. நீங்க வந்து ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும். மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த பொருள் இந்த மாதிரி ரத்தனங்களும் தங்கமும். காலில் அணிய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடியவர்கள் அரசர்கள், அவங்களுக்கு வந்து ஒரு விதிவிலக்கு இருக்குது. ஆனா நம்ம சாதாரண மனிதர்கள் வந்து காற்சிலம்போ தங்கத்திலேயோ அந்த மாதிரி வெள்ளியில அணியலாம், வெளியில காலில் அணியலாம் இருக்குது. தங்கத்திலேயோ அந்த மாதிரி ரத்தின கற்களை கோர்த்து அதை அணியுது ஏற்புடையதாகாது அப்படின்னு சொல்லி
நம்ம பேசியிருக்கோம் நிகழ்ச்சியில, இடுப்புக்கு கீழே
இடுப்புக்கு கீழே அது மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா அந்த மந்திரம் அப்படித்தானே சொல்லுது. ஓம் கிரண்யவரணாம் கரணீம் சுவர்ண ரஜ ரச்சதாம் சந்திராம் கிரண்மயீம் லட்சுமியும் ஜாத வேதம் அமாவக. என்ன சொல்லுதுங்க? மகாலட்சுமியை தங்கம் போல இருக்கிறீங்க, தங்கமாய் ஜொலிக்கிறீங்க, நீங்க என்னோட இருந்து அருள் புரியணும் அப்படின்னு. மகாலட்சுமியும் பொன்மகள் திருமகள் பொன்மகளா தங்கத்தோட பேசிட்டு கொண்டு போய் எப்படிங்க காலில் போடுறது?
காலில் போடுறது அவமரியாதை இல்லையா?
அது அவமரியாதையா இருந்தா அப்புறம் அடுத்த பிறவியெல்லாம் வந்து நம்ம வேற மாதிரி பிறப்போம். அப்புறம் பஞ்சம் பட்டினி பசி இப்படிதான் பிறக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே நம்ம அப்படியே பின்பற்ற வேண்டியதானுங்களே, மாத்திக்கிறது இல்லையா?
அதை பின்பற்ற வேண்டியதுதான்.
அம்மாவா அம்மான்னு தானே கூப்பிடுறோம், ஆண்டி நான் கூப்பிடுறோம்.
சரிங்க டாக்டர், அந்த இனிய தகவலுடன் இந்த நிகழ்ச்சியை ஒரு நிறைவு கொண்டு வருவோம். உங்களுக்கு இந்த அங்கத்தை கொண்டு வந்தது மணியல் மாளிகை, கிள்ளானிலே செயல்படும் அபூர்வாஸ் நிறுவனம். அதன் உரிமையாளர் தான் உரிய விளக்கங்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டார். வணக்கம் டாக்டர், நன்றி, வணக்கம்.